வணக்கம் Idam Valam நேயர்களே. இந்த இயர் முடியலாம், ஆனால் ஸ்டாலின் பொன்னான ஆட்சி முடியாது அப்படிங்கிற மாதிரி தொடரப்போகிற இந்த பொன்னான ஆட்சியில் கிஷோர் அவர்கள்கிட்ட கேள்விகளை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அழகான கானா பாடலை பாடி
புண்ணான ஆட்சி. நீங்க புண்ணான ஆட்சின்றீங்க, அது என்னது?
பொன்னான ஆட்சி ஒரு கானா பாடலை பாடி நான் பாட்டுமா வேணாமா கேளுங்க கிஷோர், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆ, சரி. பொண்ணுங்களோட ஆட்சியா? ஆ, சொல்லுங்க.
ஒரு கானா பாடலை பாடி ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறேன். எங்க முதல்வர் பேரு தாண்டா ஸ்டாலினு, நான் ஜெயிலுத்து வாங்கிட்டேன்டா ஜாமீனு. சின்னவர் பேரு தாண்டா உதயி, எங்க கிட்ட பிரச்சனை பண்ணி வாங்கிறாத உதயி. எப்படி நல்லா இருக்கா? எயித்துல ஆன ஃபெயிலு எடுத்துட்டேன்டா ஜெயிலு, பிள்ளைங்கெல்லாம் காசை போட்டு குத்துதுடா பெயிலு. ஏ கிசா கிசா கிசோரு ஆயிடுவே டமாரு. ஏய் சோ எப்படி செமையா இருக்கா? நல்ல பாடலா? ஒரு பண்பலை தொகுப்பாளரின் குரல் நம்ம முதல்வருக்கு இருக்கு, ஒரு நல்ல விஜேக்கு உண்டான முகம் இருக்கு, ஒரு ஆக்டருக்கு உண்டான ஹேர் ஸ்டைல் இருக்கு, ஒரு மாடலுக்கு உண்டான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கு.
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள மூளையை தவிர எல்லாம் இருக்கு.
பொருள் எடுத்துன்னு வந்து சொயிட்டவா இப்போ? ஆ சொயிட்டு சொயிட்டு காட்டுறோம். அப்புறம் அப்படியே உங்களுக்கு அப்படி காட்டு போயினே இருப்பேன் சொல்லிட்டேன் நான். ஆ ஆனால் வட மாநிலத்தனம் நம்ம மாநிலத்தவர் அப்படிங்கிறனால உங்களை மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன் நான். ம் ஆனால் பொருள் எடுத்து மாட்டே பொழந்துட்டு போயினே இருப்போம்.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படியே அது அதை ரீல்ஸ் போட்டு காமிப்போம்.
ஆமாம், நான் வேற ஷார்ட்ஸ் போட்டேன்னா சிறார் மாதிரியே இருப்பேன். டப்புன்னு சிறார் பள்ளியில் போயிட்டு முடிச்சுட்டு வந்துனே இருப்பேன். யா எனிவே இந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்று கேட்குறேங்க, எவனோ ஒருத்தன் அவங்க அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு பேரண்டிங் பண்ணாமல் இருக்காங்க. அவன் கத்தி எடுத்துன்னு ஸ்கூலுக்கு போகாமல் ட்ராப் அவுட்டை சுற்றி ஒரு வட மாநிலத்தவனை வெட்டி பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லி வெட்டி பார்த்துட்டான் ஏதோ ஒரு ஆசைக்கு. அதுக்கு ஸ்டாலின் எப்படிங்க வந்து பொறுப்பாக முடியும்? இன்னைக்கு திமுக ஆட்சியில் திமுக ஆட்சி எது கூட வந்து இது பண்ணுறீங்க, ரிலேட் பண்ணுறீங்க எல்லாத்தையும்.
எல்லாத்துக்கும் வந்து ஸ்டாலின் வந்து நம்ம பொறுப்புன்னு சொல்ல முடியாது.
ம்
பட்டு போலீஸ் மேலே என்ன மாதிரியான ஒரு சட்டம் ஒழுங்கு இருக்கு இல்லையா? சட்டம் ஒழுங்கு மேலே என்ன மாதிரியான ஒரு பயம் வந்து மக்களுக்கு இருக்கு. பயம்ன்றதை விட சட்டம் ஒழுங்கை வந்து மதிக்கணுன்ற எண்ணம் ஓட்டம்.
ம் ம் ம்
பயம்ன்றது தப்புங்க, ஜனநாயகத்தில் பயம் இருக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கை மதிக்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் இந்த மக்களுக்கு இருக்கான்னா அது எப்போ இருக்கும்? நீங்கள் போலீஸை ஒழுங்காக மதிச்சீங்கன்னா போலீஸ் மேலே நம்ம மதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் மக்களுக்கு வரும்.
ம் ம்
போலீஸை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க? இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க? அண்ட் அதையும் கடந்து நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து பரவி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நிறுத்தத்துக்கு எதுவுமே நீங்கள் பண்ணலையே.
ம்
இவ இவருடைய கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக வட மாநிலத்திலேருந்து வரக்கூடியவர்களை வந்து பானிபூரி விற்கிறாங்க,
ஓகே.
இவன் வந்து இவன் வந்து எந்த விதமான ஒரு சுத்தமும் இல்லாதவன் இப்படின்ற ஒரு இதை வந்து அமைச்சர்களே பேசுகிறாங்க.
ம் ம் ம்
இது பீகார் தேர்தலில் கூட இது பிரதிபலிச்சு நீங்கள் பார்த்துருக்கோம். இப்போ சி வட மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்கும்.
நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா, கோ- கோ- கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு ஒரு தன்மை இருக்கும், சென்னையில் இருக்கவங்களுக்கு ஒன்று இருக்கும், மதுரையில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, மாறும்.
ஆமா. பாஷையில இருந்து எல்லாமே நடைமுறையில மாறும். அ.
அப்படிங்கும் பொழுது அதையெல்லாம் நீ வந்து ஒரு கேரிகேச்சரிங்காக பண்ணி ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்த நபர்கள் அவர்களை வந்து ஒரு கே அவங்கள பற்றி வீடியோஸ் போடுறது, அவங்கள நக்கல் பண்ணுறது, அவங்கள பானிபூரிக்காரன்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து போடுறாங்க இல்லையா?
ம், ம், ம். ம், ம். ம், ம். ஒரு ட்ரெண்டு.
ட்ரெண்டை கிரியேட் பண்ணுறாங்க. சரியா? ஃபர்கெட் the fact that இவங்க எல்லாருமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தில் வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றது டிபேட்டபிள்.
ம், ம். சரி. இப்ப நான் கூட இன்னர் லைன் பெர்மிட் வேணும்னு நானும் இன்னும் சில பேர்லாம் பேசியிருக்கோம் நெறைய வாட்டி.
அது ஒரு அது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு ஒரு கேள்வி எழுப்புறாருன்னா அது எழுப்ப வேண்டிய கேள்வி, அது விவாதிக்க வேண்டியது.
சரி. ம்.
ஆனால் அவர்கள் மீது வன்மத்தை கக்க வேண்டுமா? அந்த தலைவரே அதை ஏற்றுக்க மாட்டார்.
சரி.
அந்த தலைவரே அதை வந்து விரும்ப மாட்டார், அதை ஏற்றுக்க மாட்டார். அப்படிங்கும் பொழுது நீங்கள் அதை கொண்டு போறீங்க, அதை கடத்துறீங்க. அவங்க உளவியல் ரீதியாக நீங்கள் ம மனசுல என்ன கொண்டு போறீங்கன்னா இவங்க வல்லுநர்கள்.
ம். அதாவது
நூறு ரூபாய், அதாவது கூலிக்கு நீ போறேன்னா நானூறுரூபா கூலி வாங்குற இடத்துல அவன் நூறு ரூபாய்க்கு வேலை செய்வான். அவன் சாப்பாடு கூட அவனே பண்ணி சப்பாத்தி நாலு அங்கேயே சமைச்சுப்பான். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அப்போ அவனை என்ன வேணாலும் பண்ணுவான்.
ஒரு மைண்ட் செட்ல சப்கான்ஷியஸா உருவாக்குறாங்கன்றீங்களா?
சப்கான்ஷியஸாக நீங்கள் உருவாக்குறீங்கன்னு நான் சொல்ல வரேன். சரியா? இப்போ அதனால இவங்க எல்லாமே யோகியர்கள்னு சொல்ல போறேன்னா, இப்போ கூட ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு சம்பவம், கன்னியாகுமரி கிட்ட ஒரு சம்பவம்.
இல்ல. சரி.
அசாமை சேர்ந்த ஒரு தம்பதி, அவங்கள வந்து அந்த அசாமை சேர்ந்த ஒரு நபரே அவன் வந்து வேலைக்கு கான்ட்ராக்ட் எடுக்கிறான். கான்ட்ராக்ட் எடுக்கும் பொழுது அவன் வந்து இவங்களை இவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புறாங்கன்னு உடனே இவன் என்ன பண்ணுறான்னா அந்த அந்த ஒய்ஃபை வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம்
அய்யய்யோ!
கணவன் முன்னாடியே. சரியா? இது வட மாநிலத்தை சேர்ந்த இரண்டு நபர்கள் செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் அந்த சம்பவம் நடக்குது.
தமிழ்நாட்டுல பண்றாங்க அத. ம்.
சரியா? ஸோ அதனால அவங்க எல்லாருமே உத்தமர்கள்னு நம்ம வந்து சொல்லி நம்ம அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறது இல்லை.
ஒயிட் வாஷ் பண்ண முடியாது.
ஆனால் அவங்க எல்லாருமே இப்படித்தான் நம்ம பண்றது தப்பு இல்லை.
ஜெனரலைஸ் பண்றது. ம்.
இதுல இன்னொரு ஒரு டேஞ்சரஸ் விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
ஒரு சிலர் அரசியல் தலைவர்கள் இல்லை நிறைய சமூகத்தில் செயல் செயல்பாட்டாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், இது என்னன்னா புள்ளிங்கோஸ் எல்லாம் இப்படிதான்.
ம்.
இந்த புள்ளிங்கோஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். நான் சொல்கிறேன் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் சிறையில் இருந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன்.
ம். ம்.
நான் சிறையில் இருந்த பொழுது ஃபஸ்ட்டு என்னை கொண்டு போகும்போது குவாரண்டைன் அப்படின்ற பிளாக்கில் தான் என்னை கொண்டு வைக்கிறாங்க.
அதாவது நீங்க மட்டும் இருப்பீங்க அங்க. அ.
இல்லை, நான் மட்டும் இல்லை, குவாரண்டைன்ற பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா பேர் தான் குவாரண்டைன். அந்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட சவுக்கு சங்கர் கூட வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த அந்த பிளாக்ல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செல் இருக்கும்.
ஓகே, ஓகே.
ஒரு செல்லில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க.
ஓ! ரைட். அ, அ, அ.
ஸோ என்னுடைய செல்லில் இருந்த முப்பது நாற்பது பேர் முப்பது பேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எக்கனாமிக்கலி மேலே இருக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிமாண்ட் பிரிசனர்ஸ் இருக்காங்க.
கொஞ்சம் மேல இருப்பாங்க. தகுதி படைத்தவர்கள். ஆ.
இவங்க இவங்கெல்லாம் கேன்டீன், அப்போல்லாம் பிசிபி கேன்டீன் இருக்கும்.
சரி.
கேன்டீன்லேருந்து வாங்கினா அதை அப்படியே மறைச்சி வச்சு சாப்பிடுவாங்க. என்னமோ மற்றவங்க கேட்டுருவாங்கன்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தோட. வேற அங்கேருந்து ஒரு ஒரு மாதத்துலலாம் என்ன வேற ஒரு பிளாக் மாற்றுறாங்க. அந்த பிளாக்ல என்னன்னா, அது வந்து ஃபஸ்ட் பிளாக் நினைக்கிறேன். அந்த பிளாக்ல என்னன்னா, உள்ள ரெமிஷன்லேருந்து வராங்கல்ல, உள்ளுக்கு வேற வேற பிரிசன்லேருந்து வரக்கூடிய பிரிசனர்ஸை ஃபஸ்ட்டு அங்கே வச்சுருப்பாங்க.
புரியுது. ம், ம்.
அந்த மாதிரி இருந்தது.
ம், ம்.
அந்த பிளாக்ல ஒரு பத்து நாள் இருந்தேன். Then I came back to quarantine. But நான் பத்து நாள் அங்கே இருந்தேன்.
ஓகே.
அங்கே இருந்தபோது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த புள்ளிங்கோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த
ம், ம், ம். இவங்க கேட்டகரைஸ் பண்ணக்கூடிய
பசங்கள்லாம் வராங்க. இந்த பசங்கள்லாம் வராங்க. நம்ப மாட்டீங்க, ஒரு பிஸ்கெட் பேக்கெட் கூட அவன் ஒரு பிஸ்கெட் கூட அவன் தனியாக சாப்பிடுவான்.
பகிர்ந்து தான் உண்பார்கள்.
ஷேர் பண்ணி நீ உங்களை சாப்பிட சொல்லுவான், நீ சாப்பிடு அப்போ தான் நானும் சாப்பிடுவேன்.
ம்.
சரியா? அப்போ I could see a big difference. So நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஓ அவன் பிஸ்கெட் கொடுத்தான்னா அவன் வந்து ரவுடித்தனம் பண்ணலாமா, பொறுக்கித்தனம் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கே நேச்சுரலான கேள்வி. நான் அப்படி சொல்லலை.
இல்ல பிரதர். நீங்க கார்த்தி பி. சிதம்பரத்த சொல்றீங்கன்னு எனக்கு தோணுது. சி புள்ளிங்கோன்றது எல்லாருமே என்ன எடுத்துக்கிறாங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கள சொல்றோம்னு. இல்லங்க, எல்லா ஊர்லயுமே மத்தவங்கள பத்தி கவலைப்படாம டிராபிக்ல ரேஷா போயிட்டு நம்ம அப்பா வயசு இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா, டிஸ்டர்ப் பண்ணிட்டு, அவங்கள பார்த்தாலே வித்தியாசமா டிரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா சமூகத்தில இருந்தும் சேர்ந்தவங்க தான் வராங்க. They are nuisance to the society. அந்த ஒரு கல்ச்சர வந்து அவர் அப்படி சொல்றாருன்னு எனக்கு தோணுது.
இல்லை, நான் நான் எப்படி சொல்ல வரேன்னா, பை நேச்சர் அவங்கள்ட்ட ஆக்சுவலி அப்படி கிடையாது. But society is also responsible அவங்க இப்படி மாறி இருக்கிறதுக்குன்னு தான் நான் சொல்ல வரேன்.
சரி.
Starting from parenting. நீங்கள் இப்போ கரெக்டாக சொன்னீங்க, உன் பிள்ளைங்க ஒழுங்காக வளர்க்க முடியலன்னா ஸ்டாலினை குறை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. கருணாநிதியை ஒழுங்காக வளர்க்காதனால தான் ஸ்டாலின் ஒரு கதி நம்ம வந்து தலைமையை வந்து நம்ம கட்டி வச்சிருக்கோம். ஸோ அதனால் அது அது நான் வந்து I I agree with you hundred percent that அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாலினை மட்டும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாதுன்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
பட் கவர்மெண்ட்டோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே எங்கே வருது அப்படின்னா, இந்த பரவக்கூடிய ட்ரக் கல்ச்சர். இப்போ நீங்கள் இந்த பையன் இருக்கான் பாருங்க, சுல்லான் அந்த பையன் அந்த அந்த பையனுடைய இதை எடுத்து பார்த்தீங்கன்னா, அவனோட இன்ஸ்டாகிராம் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா, அவன் ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஈடுபட்டிருக்கான்னு தெரிய வருது.
ம். சொல்ல ஆமா. சவுத்துல ஒருத்தன் சிவகங்கை. அதாவது நம்ம பேசுற சம்பவம் குல்லான்னு ஒரு பையன். ஆனா பட் சவுத்துல சுல்லான்னு ஒரு பையன் மானாமதுரையை சேர்ந்தவன் இந்த மாரி ஆமா, ஆமா.
இன்னொரு பையன் இருக்கான். இவங்கெல்லாம் என்னன்னா, இவங்களுக்கு இது கெத்து அப்படின்னு வேற ஒரு எண்ண ஓட்டம். அப்போது பை நேச்சர் இவன் சிறைக்குள்ளே வந்தான்னா இவனுக்கு ஷேரிங் மென்டாலிட்டி இருக்குது, நம்ம பகிர்ந்து உண்ணணும் அப்படின்ற மென்டாலிட்டி இருக்குது, எல்லாரையும் ஒத்து போகணுன்ற மென் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல பேரண்டிங்கில் அவனுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கு.
ம். சரி.
இந்த சொசைட்டியில் அவன் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவாக வளரலை அப்படின்றது.
Is not corrected. Ah.
பட் கரெக்டபிள், எல்லாம் சரி பண்ணலாம், சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றது தான் இங்கே வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ இதை இதை நோக்கி இந்த அரசாங்கம் நகருமா?
இல்ல அரசாங்கத்தோட பங்கு இதுல எப்படி இருக்குன்னு நீங்க நெ- எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க. ஆ.
சரி, நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கோம். நானே நானும் நீங்களுமே நிறைய பேசியிருக்கோம். நானும் நீங்களும் பேசும்பொழுதே நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன், இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லி சமூகத்தில் இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள் எல்லா கட்சியை சேர்ந்தவங்க. ட்ரக் ப்ராப்ளம்னு வைங்களேன், இது வந்து ஒட்டுமொத்த சமூகத்துடைய பிரச்சனை.
சரி.
அப்போ ஒட்டுமொத்த சமூகத்தோடைய பிரச்சனையை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? அரசியல் காரணங்களுக்காக இதை அப்படியே தட்டி கழிக்கிறீங்க.
ம்.
அரசியல் காரணத்துக்காக ஒருத்தரை மட்டுமே குறை சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இது ரெண்டுமே தப்புன்றேன் நான்.
சரி.
இப்போ அரசாங்கம் தட்டி கழிப்பதும் தப்பு, இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை மட்டுமே குறை சொல்கிறதும் தப்பு. அப்போ இது ரெண்டுமே இல்லாமல் மிடில் பார்ப்போம்.
ம், ம், ம். புரியுது.
அப்போ நீ ஒரு முதலமைச்சராக நீ என்ன பண்ணணும்? அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்களையும் கூப்பிட்டு, ஏங்க இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க, இதை என்னங்க பண்ணலாம், இதை எப்படி நம்ம எதிர்கொள்ளலாம்? ஓவர் நைட் தீர்வு கிடையாது இதுக்கு.
ஆலோசனை கேட்டுருக்கணுங்கிறீங்க.
அப்போ நீ ஆலோசிக்கணும்.
ம். ஆலோசிக்கணும்.
ஆலோசி ஆலோசனை கேட்க வேண்டாம். நீ கலந்து ஆலோசி, எல்லாரையும் உங்ககிட்ட இருக்க ஐடியா நீ கொடு, மற்றவங்கள்ட்ட ஐடியா நீ வாங்கு, எல்லாத்தையும் வாங்கி நீ அப்புறம் ஒரு கலெக்டிவாக ஒரு முடிவுக்கு வருவோம், எப்படி இதை எதிர்கொள்ளலாம், இது ஒரு சீரியஸ் ப்ராப்ளம்.
ம், ம்.
சரியா? இன்னைக்கு ஒன்றும் இல்லை, என்னோட சிறையில் அவன் சொல்கிறான், அந்த பையன் சொல்கிறான் என்னை பார்த்து, அண்ணா நீங்கள் ஸ்டாலின் விட்டுட்டு வந்திருக்கீங்க, குண்டாஸ் போட்டாங்க, நீ நான் எட்டு மாதம் இருப்பேன் உள்ள, நான் மர்டர்ண்ணே,
ம், ம். ம். வாங்கிட்டு போயிருவேன். பெயில் வாங்கிட்டு.
நான் ஒரு எண்பது நாளில் வாங்கிட்டு போயிடுவேன். நான் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறான். எதுக்காக அந்த மர்டர் பண்ணியிருக்கான்? இவனுக்கு ஏதாவது குடும்ப தகராறா, சொத்து தகராறா, இல்லை வேறு ஏதாவது பங்காளி சண்டையா? எதுவுமே கிடையாது. அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்கு,
அவ்வளதான்.
இந்த அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்கு அவன் ஒரு மர்டர் பண்ணுறான் அப்படின்னா, அப்போது there is a deep rooted problem in the society.
Problem.
அப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீ தீர்க்க போகிற? எட்டு கோடி மக்கள் இருக்கவங்க, சாதாரணமான விஷயம் கிடையாது.
இல்ல இப்ப சைபர் கிரைம்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப அவங்க வந்து முழுக்க முழுக்க இப்ப இனிமேல்
முழு அவங்க என்னங்க பண்ணுறாங்க? சைபர் கிரைம் முழு நேரம் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
என்ன பண்றாங்க?
நான் சொல்கிறேன், நான் நான் போய் பார்ப்பேன்ல கமிஷன் ஆஃபீஸில் ஒவ்வொரு வாட்டியும் கம்ப்ளைண்ட் வரும்போது போகிற மணிக்கணக்கில் உட்காந்துருப்பேன்ல.
ம்.
நான் சொல்கிறேன், they are flooded with complaints, ஆயிரக்கணக்கான கம்ப்ளைண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து என்னென்னா இந்த ஃபிஷிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எக்கனாமிக் அஃபென்சஸ், அந்த மாதிரி அஃபென்சஸ்.
ம். மால்வேர் மாரி ஏதோ வந்துருது.
ரெண்டாவது பெரிய அக்கப்போர் என்ன தெரியுமா? இவன் என் ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டான், ஃபோட்டோவை வச்சு மிரட்டுறான், வீடியோ எடுத்து மிரட்டுறான்.
வீடியோ எடுத்துப்புட்டான், வீடியோ வச்சு மிரட்டுறான்.
இது பெரிய அக்கப்போர். இந்த அக்கப்போர் பார்த்தீங்கன்னா, நான் கோயம்புத்தூரில் இன்ட்ராகேஷனுக்கு உட்காந்துருக்கேன். அங்கே ஒரு லேடி வராங்க, நீலகிரிலேருந்து வராங்க அந்த லேடி. கோயம்புத்தூரில் இருக்க பையன் இந்த நீலகிரியில் இருக்கக்கூடிய லேடியுடைய பொண்ணை வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக பார்த்து இது பண்ணி பழகியிருக்காங்க. அதில் சில இன்டிமேட் வீடியோஸும் எடுத்துட்டான், மிரட்டுறான்.
ம். ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டான். ம்.
அந்த லேடி வந்து அவ்வளோ அழறாங்க. இது வந்து தொடர்கதை. நீங்கள் ஆயிரக்கணக்கான என்ன சொல்கிறது, ஒரு செட் கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி தினம் தினம் வருது.
இந்த மாதிரி இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், இப்போ இது மாதிரி வந்து ஒரு கத்தி வச்சு ரீல்ஸ் போடுறாங்கன்னா அந்த அக்கௌண்ட்லாம் அப்படியே சஸ்பெண்ட் பண்ணிட்டே போயிட்டு இருக்கலாம்ல. ஸோ that அப்படி பண்றவங்களுக்கு அஃபென்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்.
இல்லை, அது பண்ணணும். அது நான் பட் எவ்வளோ நீங்கள் ட்ராக் பண்ணுவீங்க?
ஒரு ஜாதியின் பேரை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் நடத்துறாங்க. அதுல எல்லாருமே தன்னோட ஜாதி தலைவர் பேர் போட்டு பண்றது எல்லாம் காட்டுறது எல்லாமே இல்லீகலான விஷயமா காட்டுறாங்க. இப்போ கேக் வெட்டுறதை இப்படி கைது சொல்றாங்களோ.
இவன் சப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த இந்த பையன் இருக்கான்ல, இந்த பையன் இவன் I'm given to understand, இவன் இவன் வந்து நிறைய இடங்களுக்கு இவனே சப் சப்ளை பண்ணுறான்றாங்க ட்ரக்ஸு.
ஆ ஆ
அப்புறம் அந்த சுல்லான்னு இருக்கான் பாருங்க, அவன் தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக சப்ளை பண்ணுறான்றாங்க, ட்ரக்ஸ் விற்கிறான் அப்படின்னு.
ஆமா, சுல்லான். ஆ ட்ரக்ஸ் விற்கிறான் அவனும்,
இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன, இதெல்லாம் ட்ராக் பண்ண முடியாதா போலீஸ்க்கு? தெரியாதா போலீஸ்க்கு? தெரியும். அண்ட் இவன் is a history sheeter. இவன் ஒன்றும் ஆமாம்.
ஏற்கனவே பண்ணியிருக்கான்.
இதில் என்ன நீங்கள் பார்க்க வேண்டியதுன்னா, இந்த சம்பவத்தில் வந்து கைதானவர்களில் கைதான கஸ்டடியில் எடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இதில் சிறார் இது கொண்டு போயிருக்காங்க.
சிறார். ம்
அதில் ஒருத்தங்க பிணையில் விட்டுருக்காங்க.
ஆ அது என்ன ரீசனுக்காக அது?
போய் பார்த்தா தான் தெரியும், அந்த பார்க்காம நான் சொல்ல முடியாது.
சரி சரி.
But they have taken a decision to let him out on bail. இப்போ என்னன்னா, இந்த பையன் ஒரிசாலேருந்து வந்திருக்கான் அந்த பையன் சொல்கிறாங்க. ஒரிசாவா மகாராஷ்டிராவா எனக்கு தெரியல, மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
மத்திய மகாராஷ்டிரா சொல்றாங்க, மாத்தி மாத்தி சொல்றாங்க.
ஏதோ ஒரு இடத்துல வந்திருக்கான். அங்கேருந்து வட மாநிலத்தில் இங்கேருந்து வந்திருக்கான், அவன் பிழைப்புக்காக வந்திருக்கான்னு வைங்க.
பாவம். ம்
I think he has a single mother நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. அவன் வந்திருக்கான்.
அவங்க அம்மா பார்த்துருப்பாங்க, எதுக்கு வெட்டினீங்கடா, ஏன்டா வெட்டினீங்க பையனான்னு யோசிப்பாங்க.
அவன் என்ன அவன் என்ன தப்பு பண்ணான்?
பாவம்.
அவன் அவன் பாட்டுக்கு அவன் உட்காந்துருக்கான். அவனை நீ மிரட்டுற, ரீல்ஸ் போடுற. ஸோ உளவியல் ரீதியாக இங்கே வந்து இந்த மாதிரி ஆட்கள் வல்னரபிள் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை வந்து நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க. நீ பதிவு பண்ணிட்டேன்னா அவன் அப்படி தான் பண்ணுவான். இப்போ நிறைய பேர் ஆர்கியூ பண்ணுறாங்க, அவங்க யாராக இருந்தாலும் அவன் அதான் பண்ணியிருப்பான். பண்ண மாட்டான்.
ம்
இதே அதே ஏரியாவை சேர்ந்த ஆள்கிட்ட இந்த மாதிரி அவன் சுற்றிருப்பானா கத்தியை?
அட்லீஸ்ட் இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டான். ஒரு வேளை பண்ணிட்டு ஓடிட்டு இருப்பான், அந்த மாதிரி ஏதாவது.
பண்ணியிருக்க மாட்டான். ஆ பண்ணிருக்க மாட்டான்ல. அப்போது என்ன உளவியல் ரீதியாக என்ன அங்கே பிரச்சனை? இவன் வட மாநிலத்தை சேர்ந்தவன், இவனை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோம்னா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்றது தான். இந்த எண்ண ஓட்டத்தை கொண்டு வரதுக்கு இந்த அரசாங்கம் காரணம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? முதலமைச்சர் ஷேர் பண்ணுறாருங்க யூடியூபோடைய வீடியோவை, ரயில் பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ வருதுங்க, அதை ஷேர் பண்ணுறாரு முதலமைச்சர். அப்போ நீ என்ன, நீ என்டார்ஸ் பண்ணுற?
இல்லைங்க, மோடியோட ஆட்சியில பாருங்க, எல்லாருமே தமிழகத்தை நோக்கி வாய்ப்பு தேடி வராங்கன்றதை காட்டுறதுக்காக அப்படி ஷேர் பண்றாருங்க.
சரி, அதான் அதை நீ மோடியோட ஆட்சியில் இந்த மாதிரி எல்லாரும் இங்கே வராங்க. அப்போ இங்கே வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தானே இது. நீ உன் குடும்பமே உங்களிருந்து கூட இந்த குடும்பம் தானே. அப்போது அப்போ இங்கே வந்து இதெல்லாம் வாழ வச்ச குடும்பம் நான் மாநிலம் தானே தமிழ்நாடு. அப்படி இருக்கும் பொழுது நீ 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 வந்து அந்த பரிதாபங்கள் அப்படின்ற அந்த ரயில் பரிதாபங்கள் அப்படின்ற அந்த வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா it shows them in very poor light. நீ நகைச்சுவைக்காக எடுத்திருந்தாலும், நீ உண்மையை பிரதிபலிக்கிறேன்னு சொல்லி எடுத்திருந்தாலும் it's not required.
நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து நீங்கள் தமிழ்நாடு பார்டருக்கு போங்களேன், தமிழ்நாடு பார்டர் போகிற வரைக்கும் நீங்கள் ட்ரெயினில் எந்த தொந்தரவும் இல்லாமல் போகலாம்.
ஆமா.
சரியா? ஆந்திரா கிட்ட போக ஆரம்பிச்சீங்கனாலே பிரச்சனை. ஆந்திராவை தாண்டிட்டீங்கன்னு வைங்களேன், உங்கள் சீட்டு உங்களுக்கு கிடையாதுன்ற நிலைமை இருக்கு.
உங்க சீட்டு உங்களது இல்ல.
இல்லை, நான் மறுக்கலை. I am not I am not for a minute defending. சரியா? இவங்க பண்ணக்கூடிய இப்போ ரீசெண்டாக ராமேஸ்வரத்துக்கு ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க ஒரு கேங்கு, இரநூறு பேர்.
ஆமா, பார்த்தேன் அது வீடியோ. ஆ.
சரியா? இவங்க மதுரையில இறங்கியிருக்காங்க. மதுரையில் பிடிச்சிட்டாங்க டிக்கெட் செக்கிங்.
போராட்டம் பண்றாங்க அது.
சரியா? ஏன் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருந்திருந்தாங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்காது. சரி, அதை விடுங்க, அது வேறு டாப்பிக்கு. இவங்க மதுரையில் வந்து இறங்கிட்டாங்க. இவங்க வந்து ஜெய் இது என்னமோ ஜெய் ஹிந்த் அப்படின்னு கத்திட்டு இவங்க ஓட்டாங்க.
ம். <laughs>
நூறு நூறு பேர் இரநூறு பேர் எங்கேயோ வேற எங்கேயோ ஓட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னே மறுக்கல. சரியா? இந்த ப்ராப்ளம் வந்து அவங்களும் அங்கே அட்ரஸ் பண்ணுறாங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் கேரளாவில் ட்ரெயின்லாம் போகிறாங்க பாருங்கள், ஜேர்னி பண்ணுறோம். அவங்களே நார்த் இந்தியன்ஸு இங்கே வராங்க இல்லையா, தமிழ்நாட்டிலையோ கேரளாலேயோ அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க பாருங்கள்.
அங்க டிஃபரன்ஸ பார்க்குறாங்க. ம்.
அவங்க சொல்கிறாங்க பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது, நம்மளும் இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு.
ம்.
அது ஹெல்த்தி டிஸ்கஷன். நீ பண்ணுறது என்ன?
ஹேட்ட ஸ்ப்ரெட் பண்றாங்கன்றீங்க. ம்.
நான் நூறுரூபாய்க்கு வேலை செய்வேன், பத்து ரூபாய்க்கு வேலை செய்வேன், ஒரு ரூபாய்க்கு வேலை செய்வேன், என் தம்பியை கூப்பிட்டு வருவேன். இப்படி நீ நக்கல் நையாண்டி பண்ணுற அப்படின்னா நீ அவனை வந்து அவன் உளவியல் ரீதியாக நீ அதை கொண்டு போய் நீ நீ விதைக்கிறல்ல.
அது விடுங்க. ஸ்டாலின் மாரி கூட மிமிக்ரி பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவும் பார்த்தா ஷேர் பண்ணுவாரு அவரு Twitterல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
புரியல.
அவரு அந்த யூடியூபர்ஸ் வந்து ஸ்டாலின் மாரியே மிமிக்ரிலாம் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க.
இல்லை, யார் மாதிரி வேணாலும் நீங்கள் பண்ணிக்க.
ம்.
ஸ்டாலின், நீங்கள் ஸ்டாலின் தனிநபருங்க, இல்லை ஒரு அரசியல் கட்சியோட தலைவர்னு வச்சுப்போம்.
ம்.
Is not accessible. எனக்கு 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 அது செய்யணும்னு தோணினாலும் ஸ்டாலின் போய் எடுத்து ரெண்டு அற விட முடியுமா? முடியாது இல்லையா? ஆனால் இவங்க அப்படி கிடையாது.
ம்.
இவங்க வல்னரபிள். ஏ இவங்க இவங்கள்ட்ட நீ உன்னுடைய நீ நீ உன்னுடைய வீடியோ நீ போடுறத எத்தனை பேர் பார்க்குறான்? முப்பது லட்சம் பேர் பார்க்குறான், நாற்பது லட்சம் பேர் பார்க்குறான். சம்பந்தம் இருக்கிறவன் பார்க்குறான், சம்பந்தம் இல்லாதவன் பார்க்குறான், ட்ரெயினில் போகிறவன் பார்க்குறான், ட்ரெயினில் போகாதவன் பார்க்குறான். அவன் அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் ஆட்களை பற்றி அவன் என்ன நினைப்பான்? ஓ, இவங்க இப்படி தான் இப்படி தானே நினைப்பான்.
சோசியல் இன்ஜினியரிங் பண்ணிருது அப்படிங்கிறீங்க அந்த content.
அது definitely make see you have to be very careful. நீ ஒரு வீடியோ பண்ணுற, உனக்கு அதுலேருந்து ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னா நீ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆயிரம் ரூபாய் என் யாரையும் பாதிக்காமல் அது உனக்கு வரணும். வந்ததுன்னா அது உனக்கு நீ வந்து நியாயமாக சம்பாதிக்கிறேன்னு அர்த்தம். நீ வந்து இந்த மாதிரியான உளவியல் ரீதியாக பண்ணி அது பாப்புலராக போகுன்றதுக்காக நீ பண்ணேன்னு வையேன், அதில் நீ எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும் அது வந்து பாவப்பட்ட பணம் தான்.
அது எப்படி நேர்மையான பணமாகும்?
நீங்களும் இனிமேல் திமுக குடும்பத்த திட்டாதீங்க. அவங்க குடும்பத்த பாதிச்சு அந்த பணம் எதுக்கு நம்ம சேனலுக்கு வரணும்? சொல்லுங்க.
ஏங்க கக்கூஸ் நாரும்னு நான் சொல்கிறேங்க. கக்கூஸ் நா அதுவும் வந்து கழுவாத கக்கூஸ் நாரும். கழுவாத கக்கூஸ் தான் திமுக. அது நாறுதுன்னு நான் சொல்கிறேன். சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சுத்தம் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அது அவன் பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. அதுக்காக நாத்தமே அடிக்கலன்னு நான் சொல்ல முடியுமா?
ரைட். இந்த கக்கூஸ் உதாரணத்துடன் நம்மளோட வீடியோவ முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இதுல மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, சிறார்கள் இப்படி வந்து கெட்டு போறாங்க. அது ஒரு கட்சி மட்டும், ஆட்சி மட்டும் இல்ல, சமூகத்திலேயே நிறைய விஷயங்கள் மாற்ற வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியது. மிக்க நன்றி உங்களோட பதில்களுக்கு.